ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நான் என்ன சமையல் பண்ண போகிறேன்னா, செட்டிநாடு பழ பாயாசம் தான் பண்ண போகிறேன். அது கல்யாண பழ பாயாசம். அது கல்யாண வீட்லெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அதை இப்போ உங்களுக்கு நான் செய்து காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள் இங்கே பாருங்கள். இப்போ இதில் ரெண்டு பொருட்கள் வந்து அரைக்க வேண்டியது வரும். இது வந்து கேஷ்யூ நட்டும் பாதாமும், இது இருபது இது இருபது எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா மிக்சியில் மை போல் அரைச்சிடணும். அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அது மூணு ஏலக்காய் எடுத்துட்டு அதையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்புறமா தேவையான ஃப்ரூட்ஸ், கிரேப்ஸ், நேந்திரம்பழம் எல்லாமே கட் பண்ணி அழகாக வச்சுருக்கேன். டேட்ஸும் வச்சுருக்கேன். இது எல்லாமே உடம்புக்கு ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸ் தான். தேவையான அளவு நூறு கிராம் சீனி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு லிட்டர் பால். இவ்வளோந்தான் இதுக்கு தேவையான பொருட்கள். நம்ம இன்னும் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாதாம் கேஷ்யூ நட்டும் நம்ம ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். இப்போ விறகு அடுப்பை பற்ற வச்சுட்டோம். அதில் ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம ஒரு லிட்ரு பால் அதில் ஊற்றலாம். பால் கொஞ்சம் கொதி வர்றது வரையும் நம்ம பாலை கிண்டி கொடுத்துருவோம். பால் கொதித்ததும் அதில் வந்து ஒரு கப் சீனி போட்டுக்கோங்க. அது நல்லா கரையுது வரையும் கிண்டி கொடுத்துட்டே இருங்க. சீனி கரைஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சிருக்க கேஷ்யூ நட்டும் பாதாமையும் நம்ம கலந்துக்கலாம். இதை நம்ம போட்டுட்டு பாலை நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி பிடிச்சிடும்.
நம்ம விறகடுப்பில் பண்ணுறதுனால தீயை வந்து நான் மிதமாக வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கேஸ் அடுப்பில் பண்ணும்போது தீயை சிம்மில் வச்சு நிதானமாக பண்ணுங்க.
அடுத்தது பச்சரிசியும் ஏலக்காயும் அடித்து வச்சுருக்கோம்ல, அதை போடணும். கட்டி பிடிக்காம சி தீயை வந்து மிதமாக வச்சு நம்ம கிளறிட்டே இருக்கணும்.
இதில் உங்களுக்கு சுகர் அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த சுகரை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா ஃப்ரூட்ஸ்ல எல்லாம் நிறைய இனிப்பு இருக்க தான் செய்யும். ஆனால் இது வந்து நல்ல ஒரு உடம்புக்கு ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. ஈவினிங் பிள்ளைங்கள்லாம் வந்தால் ஸ்நாக்ஸ் போல் இதை கொடுக்கலாம், அவங்களும் நல்லா சாப்பிடுவாங்க.
நல்லா கொதிச்சாச்சு. இந்த டைமில் என்ன செய்யலாம், நம்ம வந்து பாலை இறக்கி ஆறது வரை வெயிட் பண்ணணும். இப்போ எல்லாமே முடிஞ்சாச்சு. இதை வந்து நம்ம ஆற வைக்கணும். பாலும் அழகாக திக்காயிடுச்சு. கொஞ்சம் நம்ம இறக்கி வச்சிடலாம்.
இப்போ பா பாயாசத்துக்கு தேவையான உலர் திராட்சையெல்லாம் நம்ம வந்து நெய்யில் வறுக்க போகிறோம். அதுக்கு ஒரு சிறிய இரும்பு சட்டி வச்சு கொஞ்சமாக நெய் ஊற்றி அதை வறுக்கலாம். இப்போ பால் நல்லா சூடு ஆறியாச்சு. நம்ம இதை வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுலில் கட் பண்ணி வச்சுருந்த ஆப்பிளை வந்து நம்ம போடலாம். ரெண்டாவதாக க்ரீன் கிரேப்ஸ் வந்து போடலாம். Black colour grapes, banana, மாதுளை, சப்போட்டா, டேட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து கிளறிக்கோங்க.
கலர கலர டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம இப்போ லாஸ்ட்டாக வந்து நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம் இல்லை உலர் திராட்சை, அதை அப்படி மேலட்டால் அப்படி போடணும். இப்போ எல்லாமே நம்ம போட்டு ரெடி ஆயிடுச்சு. இது அவ்வளோ டேஸ்டாட்டும் நல்ல மணமாட்டும் இருந்துச்சு. இதை பார்க்கவே எனக்கு உடனே அதை வந்து எடுத்து சாப்பிட்றணும் போலே இருந்துச்சு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டும் மணமும். இதை நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். நான் இவ்வளோ வீடியோவிலே நான் வந்து சாப்பிட்டு காணிச்சதே இல்லை. ஆனால் இந்த வீடியோவில் மட்டும் எனக்கு அதை பார்த்த உடனே வந்து ரொம்ப குடிக்கணும் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசை வந்துருச்சு. நான் இருந்து பதிலே சொல்லாமல் படபடான்னு ஸ்பீடாக குடிச்சிட்டே இருந்தேன். திரும்பி கூட பார்க்கல. அவ்வளோ ஒரு டேஸ்ட் எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செய்து பாருங்கள். இதை பிடிச்சிருந்துன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.